சற்று முன் தேர்தல் முறைகேடு அம்பலம், கலைகிறது பாஜக ஆட்சி, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் சிவசேனா, பாஜக மற்றும் தேசியவாத congress கட்சிகள் அடங்கிய மகாயுதி கூட்டணி ஆட்சி நடைபெற்றது. இந்த நிலையில் சட்டசபை பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில்தான் கடந்த இருபதாம் தேதி மொத்தமுள்ள இருநூத்தி எண்பத்தெட்டு இடங்களுக்கும் ஒரே கட்டமாக தேர்தலும் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணியில் பாஜக நூத்தி நாற்பத்தி ஒன்பது இடங்களிலும், ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா எண்பத்தி ஒரு இடங்களிலும், அஜித் பவார் தேசியவாத congress ஐம்பத்தி ஒன்பது இடங்களிலும் போட்டியிட்டார்கள். congress தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் congress நூத்தி ஒரு இடங்களிலும், உத்தவ் தாக்கரே சிவசேனா தொண்ணூத்தி ஐந்து இடங்களிலும், தேசியவாத congress சரத்பவார் பிரிவு எண்பத்தி ஆறு இடங்களிலும் வேட்பாளர்களை களமிறக்கினார்கள். கடந்த இருபதாம் தேதி வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக நடைபெற்ற நிலையில்தான் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்றது. அந்த வகையில் பெரும் எதிர்பார்ப்புகளை தாண்டி நடைபெற்ற இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி மட்டுமே இருநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்துள்ளது. இதில் பாஜக மட்டுமே நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா இருபது, congress பதினாறு, சரத்பவார் தலைமையிலான என்சிபி பத்து இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த நிலையில்தான் வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இது தொடர்பாக congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் கவலை தெரிவித்துள்ளார். அதே போல சில இடங்களில் மகாராஷ்டிரா மாநில அமைச்சர்களே முன்னூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள், ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது வாக்குகள், ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தோரு வாக்குகள் என மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த நிலையில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மகா விகாஸ் அகாடி கூட்டணி தோற்றதற்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் நடைபெற்ற குளறுபடிகள் தான் காரணம் என புகார்கள் எழுந்திருக்கிறது. பல இடங்களில் அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளரை விட இரண்டாவது மூன்றாவது இடம் பெற்றவர்களின் வாக்கு வித்தியாசம் மிக குறைவாகவே உள்ளது. மேலும் வாக்கு எண்ணிக்கையின் போது வெளியான தற்காலிக வாக்கு எண்ணிக்கை விவரங்களுக்கும் அடுத்த நாள் வெளியான வாக்கு எண்ணிக்கை விவரங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இந்த நிலையில் வாக்குப்பதிவு நாளன்று மாலை ஐந்து மணிக்கு வெளியான வாக்குப்பதிவு விவரங்களுக்கும் அடுத்த நாள் வெளியான வாக்குப்பதிவு விவரங்களுக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. இது நிச்சயம் கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என கூறியிருக்கிறார் இந்திய தேர்தல் ஆணையத்தின் முன்னாள் ஆணையரான எஸ் ஒய் குரேசி. பல இடங்களில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலேயே வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் வெளியிட்ட விவரங்களிலும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது என கூறியுள்ளார் தேர்தல் ஆணையர் குரேஷி. இந்த நிலையில்தான் இவர் என்னதான் ஆதாரத்தை வெளியிட்டு இருந்தாலும் தேர்தல் ஆணையம் தேர்தலில் முறைகேடு நடக்கவில்லை, தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பாதீர்கள் என்று குற்றம் சாட்டி வருகிறார்கள்.
இதனால் இதற்காக முறையான ஆதாரங்களை திரட்டுவதற்கான வேலையில் congress தலைமை இறங்கியிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே இதற்கு ஆதாரம் சிக்கினால் உறுதியாக மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கலைக்கப்படும். இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.